தமிழகத்திலிருந்து சுமார் இருபத்தி அஞ்சு குறையாத சீட்டு நம்ம ஜெயிக்கும். இந்தியா கூட்டணி கூட கிடையாது, இந்தி கூட்டணி இந்தி கூட்டணி பிச்சுட்டு போயிடுச்சு. ஒரு பக்கம் போயிட்டாரு, ஆமா மம்தா ஒரு பக்கம் போயிட்டாரு, நிதிஷ்குமார் போய் அமைச்சர் நிதிஷ்குமாரே இன்னைக்கு கூட்டணி இல்ல.
Audio Jungle. Audio Jungle.
Welcome to new try bro நேயர்களுக்கு நான் உங்கள் வசந்த். வருகிற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக நாம் சந்திக்க இருக்கும் வழக்கறிஞர் இ ஆர் கே துரை என்கிற ஜெயதுரை, கள்ளக்குறிச்சி மாவட்ட bjp பொதுச் செயலாளர், ரிஷிவந்தி தொகுதி அமைப்பாளர். அவரை சந்திப்போம் வாருங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வருகிற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உங்களுடைய கூட்டணி யாரோடு இருக்கிறது? உங்க கூட்டணி சம்பந்தமாக நீங்க பேசி முடிவெடுத்தீங்களா உங்க கட்சி தலைமை?
மக்களோட பாரத மாதா ஜெயம் தான் சொல்லுங்க தவிர modi க்கு ஜெயம் சொல்லியாவே இந்த தேசம் நல்லா வளரணும், இந்த தேசம் உலகத்தினுடைய குருவாக இருக்கணும், அதுதான் எங்க நோக்கம். நாங்க தனிப்பட்ட நபர் தனி நபருக்காக கூடி பிடிக்க வேலை கிடையாது. இந்த தேசத்துக்கு வளர்ச்சிக்காக தான் வந்து நாங்க இந்த bjp யில இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் மிக சிறப்பான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி, ஒரு சின்ன ஊழல் கூட கிடையாது. அது மாதிரி ஆட்சி. ஏற்கனவே இந்த சீட்டு முன்னூத்தி மூணு சீட்டு எம்பி ஜெயிச்சோம். இந்த தடவை நானூத்தி மூணு சீட்டு கண்டிப்பா உறுதியாக வெற்றி பெறுவோம். தமிழகத்திலிருந்து சுமார் இருபத்தி அஞ்சு குறையாத சீட்டு நம்ம ஜெயிப்போம்.
பிபி பேட்டர்ன் வந்து ஊழல் இருக்கு, ஏதோ ஒரு பட்டன் எந்த பட்டன் அழுத்தாலும் அந்த பட்டன் தான் வந்து ஓட்டு விழும், அப்படிதான் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய கருத்து, சமூக ஒரு கருத்து.
பொதுமக்கள் சொல்லல, பொதுமக்கள் சொல்லல, திமுக சார்ந்தவங்க சொல்றாங்க. இப்ப திமுக ஜெயிச்சது இல்ல, மற்றவங்க தான் நம்பணும். அப்ப அப்ப அதை பத்தி சொல்லவே இல்லை.
இல்ல, திமுகவோட ஓட் பேங்க் தெரியும், அதனால ஒண்ணும் பண்ண முடியும் உங்களால.
நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க ஜெயிச்சிருவோம் பழி, நாங்க ஜெயிச்சிருவோன்ற பழி போடுறீங்க. இப்ப இப்பயே சொல்லி வச்சுக்கிறீங்க.
இல்ல, இப்போ திமுக மட்டும் இல்ல, தமிழகத்தை மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பிபி பேட்டர்ன் வந்து தடை செய்யணும், சீட்டு முறை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்கு.
ஏன் அதுக்கு நான் தயார்.
அதை கொண்டு வரது உங்களுக்கு என்ன?
இப்ப இடைப்பட்ட காலத்துல நம்ம அது பண்ண முடியாது. அதுக்கு அடுத்து பார்லிமெண்ட்ல நாங்க தான் ஜெயிப்போம். அப்ப எல்லாரும் மக்கள் முடிவு செஞ்சா மக்கள் மக்களோட கருத்து கேட்டு அன்னைக்கு பேசுவோம். போன தடவை திமுக பட்டல தானே ஜெயிச்சாங்க.
இது வந்து தமிழகத்துல வந்து
இடதுசாரிகள் எதையாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இல்ல இல்ல அப்படி இல்லாம ஒண்ணும் இல்ல, இடதுசாரிகள் வந்து குறை எதுவும் சொல்லல. இப்போ ஆளுங்கட்சி இருந்தாவே ஒரு குறை சொல்லதான் செய்வாங்க. இப்போ தமிழகத்துல திமுக வந்து வெற்றி பெற்றுனா அது வந்து ஆச்சரியப்படுறது ஒண்ணும் இல்லை. ஏன்னா அந்த அது வந்து வெற்றி பெற்று ஆகணும். அது வெற்றி பெறாம இருந்தா உங்க மேல வந்து பழி இன்னும் அதிகமாயிட்டு இருக்கும், சரிங்களா?
ஆஹ் ஆஹ்
அதனாலதான் நான் சொல்றேன், பிபி பேட்டர்ன் வந்து தடை பண்றதுல உங்களுக்கு என்ன அப்செக்ஷன்?
அப்படிலாம் கிடையாது. குறைஞ்ச சீட்ல, ரொம்ப குறைஞ்ச சீட்ல கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் தமிழகம் முழுக்க எடப்பாடி அரசு தோத்ததுக்கு இருபத்தி மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசம். பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒண்ணு கிடையாது. நீங்க உங்க வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மிக குறைவான வித்தியாசம் தான். ஏகோபித்த ஆதரவெல்லாம் ஸ்டாலின் லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். அண்ணா எடப்பாடிக்கும் எடப்பாடிக்கும் இந்த ஸ்டாலினுக்குள்ள வித்தியாசம் இருபத்தி மூணு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். நீங்க சொல்ற மாதிரி போன தடவை திமுக தோத்தும் இருக்கலாம். பட் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல பல எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்கல்ல.
அறுபது எம்எல்ஏ
அப்ப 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 இவிஎம் மிஷினை வந்து குறை சொல்லவே இல்லையே. இன்னைக்கு இடதுசாரிகள் இந்தியா இந்தி கூட்டணி, இந்தியா கூட்டணி கூட கிடையாது, இந்தி கூட்டணி, இந்தி கூட்டணி பிச்சுட்டு போயிடுச்சு. கெஜ்ரிவால் ஒரு பக்கம் போயிட்டாரு, ஆமா மம்தா ஒரு பக்கம் போயிட்டாரு, நிதிஷ்குமார் போய் அமைச்சர் நிதிஷ்குமாரே இன்னைக்கு கூட்டணி இல்ல. அப்ப எங்க நீங்கிறது உறுதியாக மக்கள் ஏகோபித்த ஆதரவு மோடிஜி அவர்களுக்கும் bjp அரசுக்கும் இருக்கிறது. இதெல்லாம்
இந்திய கூட்டணி வந்து நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி இவங்க போனாலும் தனி தனிச்சா ஜெயிச்சுட்டு கண்டிப்பா அந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி சேருவாங்க.
இப்ப ஜெயிக்க போற ஜெயிக்க போற அத்தனை பேர் உங்ககிட்ட தான் வருவாங்கன்றது நிச்சயம் கிடையாது. ஒண்ணு, நாங்க தான் தனி மெஜாரிட்டியில ஜெயிப்போம். நானூறு சீட்டு குறையாது ஜெயிப்போம். நானூறு சீட்டு கண்டிப்பா குறைய மாட்டோம். இந்த தடவை உறுதியாக ஜெயிப்போம்.
தமிழகத்தில் அதிமுக ஒரு கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்க பாத்தீங்கல்ல பேப்பர்ல தமிழகத்தினுடைய, அதாவது நம்ம vijayakanth படத்துல ஏன் இந்த இதுல வரும், ஏய் நீயும் வரலாம் நான் வரலாம், ஆனா இன்னொருத்தன் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி இன்னைக்கு பேப்பர்ல தினமலர் தினமலர் செய்தி போட்டிருந்தாங்க. எடப்பாடியும் ஸ்டாலின் கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி vijay உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல இப்ப மாற்று தமிழ் தமிழகத்தினுடைய திராவிட கட்சிக்கு மாற்று பிஜேபிங்கிறத எங்க அண்ணாமலைஜி ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு நகரத்திலே எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு மக்களோட மக்களா கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காமராஜர் போன்று சிறப்பா மக்களோட மக்களா நெருங்கிட்டாருன்ற பயம் ஸ்டாலினுக்கும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்துருச்சு.
எது என் மண் என் மக்கள் என்ற பிரச்சாரம் வந்து அவருக்கு ஏற்பட்டுச்சா?
இது கண்டிப்பா என் என் மக்கள் மிகப்பெரிய வெற்றி யாத்திரை தான், அது ஒண்ணும் மாற்று கருத்து. அண்ணாமலைஜி கண்டிப்பா கடும் உழைப்பு, மிக குறைந்த சின்ன வயசுல மிக கடுமையான உழைப்பு. அது சாதாரண நம்மளால ஒரு ஒரு நாள் ஒரு நாள் மீட்டிங் போயிட்டு தான் மறுநாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிற மாதிரியான அந்த காலகட்டத்துல தினம் தினமும் ஓடிட்டு இருக்காரு.
இல்ல பாமக அதிமுக உங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரது எதாவது தயாரா இருக்காங்க? நீங்க அவங்களோட கூட்டணி தயாரா இருக்கீங்களா?
ஜி நாங்க யாருக்கிட்டையும் கூட்டணி போய் கேட்கல, அவங்களா வரணும், வந்தா எங்களோட கூட்டணி. நாங்க தான் தமிழ் இந்தியா இந்தியாவுல இந்திய அரசுல கூட்டணி ஒண்ணு என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, இல்லைன்னா எதிர் கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. அப்ப நாங்க போய் இன்னொரு வாங்க கூட்டணிக்கு வாங்க, நாங்க நீங்க கூட இருக்குன்னா சொல்ல முடியும். நாங்க தான் தலைமை கூட்டணி, வந்தா யாரு வேணாலும் வரவேற்போம்.
நடிகர் vijay வந்து இப்ப thamizhagavetrikazhagam சொல்லி ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து உங்க கூட்டணிக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? வாய்ஸ் கொடுப்பாருங்களா?
vijay எந்த ரூபத்துல வந்தாருன்னு தெரியல, பட் வந்தா வரவேற்கிறோம். அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. உம் மிக சிறப்பான vijayakanth மிக சிறப்பா வந்து பண்ணார், அவரே நிக்க முடியல. எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் பெரிய நடிகர்கள் வந்து இன்னைக்கு நிற்பாங்களான்னு உறுதி கிடையாது. அவர் வந்தாருன்னா மக்கள் ஓட்டு போட்டாருன்னா ஜெயிக்கிட்டே இல்லைன்னா
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வரதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் பிடிக்கணும்னு சொல்றாங்க. சட்டமன்ற வருகிற சட்டமன்ற தேர்தலில் விஜயோட உங்க கட்சி கூட்டணி அமையுமான்னு கேக்குறேன்.
அவர்தான் பார்லிமெண்ட்ல கலந்துக்கவே மாட்டேன்னு சொல்றாரு.
கலந்துக்க மாட்டாரு இல்ல, அதுக்கு வாய்ஸ் கொடுப்பாரா?
பார்லிமெண்ட்
வந்து ஓட்டு போடலாம், பிஜேபிக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கலாம்ல, அப்படி ஏதாவது?
அது அது நான் வந்து அது vijay தான் முடிவு பண்ணணும். வந்து கட்சியா இருக்கிறது election உக்கு தான் வரணும். அவர் ஏன்னா இந்த இதுக்கு வர மாட்டா அதுக்கு தான் வருவோம்னு அவர் சொல்றாரு. அது அவரு அவர் தனிப்பட்ட விருப்பம்.
தமிழகத்துல இருபத்தஞ்சு சீட்டு வரணும் அடிச்சு சொல்றீங்க, எந்த எந்த முறையில சொல்றீங்க? இவிஎம் மிஷின் எதனா கைவிக்க போறீங்களா என்ன?
மக்களுக்கு நாங்க அவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்கோம்.
என்ன செஞ்சீங்க?
முப்பத்தி எட்டு எம்பி திமுக எம்பி, பாஜக மாநிலத்துல பாஜக இல்லாத ஒரு எம்பி இல்லாத ஒரு மாநிலத்துக்கு மிக சிறப்பா அவங்களுக்கான நிதியை நாங்க சரியா கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற என்னோட நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல இடத்துல விளக்கியிருக்காங்க. அதுவும் அது அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின்னு சொல்லலாம். அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் மிக சிறப்பா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலே பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த பத்தாண்டு காலங்கள்ல ஒரு விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் எந்த லஞ்ச லாவணியில வேற போயிட்டு இருக்கு. அவங்களே அவங்க அவங்களே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் விவசாயிகளுக்கு மேல இருக்கும். ஆறாயிரம் ரூபாய் பணம் வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம். கொரோனா காலத்துல நாங்க சிறப்பா செயல்பட்டு உலகுக்கே தெரியும். கொரோனா காலத்துல அவ்வளவு சிறப்பா செயல்பட்டோம். இன்னைக்கு ஒவ்வொரு அட்டைதாரர், குடும்ப அட்டைதாரர்கள், ஒவ்வொரு குடும்பமும் மத்திய அரசுடைய பயன் பெறாம ஒரு குடும்பம் கூட கிடையாதுன்னு சொல்லலாம். முப்பத்தஞ்சு கிலோ அரிசி ஃப்ரீயா போடுறாங்க, ஃப்ரீயா வாங்க. ஆனா பட் மாநில அரசு வழியா கொடுக்கறதுனால அது மக்களுக்கு தெரியல.
அரிசி மாநில அரசு இல்ல, முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கலைஞர் காலத்திலேயே தானே இருந்துச்சு. நீங்க இப்ப இப்பதானே வந்து பேசுறீங்க, அதுக்கு முன்னாடி தானே இருந்துச்சு.
அது காசுக்கு கொடுத்தது, இருபது கிலோ அரிசி காசுக்கு கொடுத்தது கருணாநிதி அரசுல கொடுத்தது. ஜெயலலிதா கவர்மெண்ட்ல அது ஃப்ரீயா ஆக்குனாங்க.
ஜெயலலிதா ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சாரி, ஜெயலலிதா அம்மா இருபது ரூபாய்க்கும் கருணாநிதி இருபது ரூபாய். ஆனா இப்ப உங்களுக்கு அது தெரியாது. முப்பத்தஞ்சு கிலோ அரிசியை மத்திய அரசு கொடுத்தது. கொரோனா காலத்துல இருந்தா கொடுத்துக்கிட்டு இருக்குது. முப்பத்தஞ்சு கிலோ அரிசியை ஃப்ரீயா கொடுக்குது. இன்னைக்கு தால் பருப்பு கூட, பருப்பு அரிசி கூட மத்திய மத்திய அரசு குறைந்த விலையில தரமான பருப்பு அரிசி கூட கொடுக்குறாங்க. கடந்த நான்கு ஆண்டு நான்கு ஐந்து ஆண்டு காலங்களா கம்யூனிஸ்ட் கொடி தூக்க பிடிக்க கொடி தூக்க விடாத பார்த்துட்டோம். எதுக்காக அவங்க கொடி தூக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பெட்ரோல் விலை வயசு உயர்ந்தாவே போதும், பத்து ரூபா உயர்ந்தா கூட உயர்ந்துருவாங்க. நான் கடந்த நாலஞ்சு ஆண்டு காலமா பெட்ரோல் விலையில எந்த மாற்றமும் கிடையாது, டீசல் விலையில எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா வீட்டுக்கும் கேஸ் சிலிண்டர் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்குறோம்.
இப்போ இந்த அடிப்படையில வந்து இருபத்தஞ்சு சீட்டு தமிழகத்தில் கண்டிப்பா கண்டிப்பா பிடிக்கும்.
குறையும் கேள்வியா கொடுத்திருக்கிறோம். மக்கள் முப்பத்தி எட்டு எம்பி போய் ஒரே ஒரு தூர்மு கூட அங்க அசைக்கல. ஆனா நாங்க மத்திய அரசாக கொடுத்தோம் இவ்வளவு. இப்ப மக்கள், இப்ப தமிழ்நாடு மக்கள் தெளிவாயிட்டாங்க.
தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை இன்னும் இவங்களுக்கு தராம வச்சிருக்கீங்க.
இப்ப bjp ஆர்எஸ் bjp
வெள்ள நிவாரண நிதி தரல, வெள்ள வெள்ள நிவாரண நிதி தரல, தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை
வெள்ள நிவாரணம் தரணும்னா அது ம- மா- மாநில அரசு
மாநில கவர்மெண்ட் தர வேண்டியது மத்திய கவர்மெண்ட் தர
நாலாயிரம் கோடி கொடுத்த அந்த வெள்ள வெ- வெள்ளத்தை தடுக்கிறதுக்காக நாலாயிரம் கோடி கொடுத்தா இது வரைக்கும் திமுக கவர்மெண்ட் கணக்கே சொல்லல. பட் இருக்கிற நிதியெல்லாம் கொடுத்துட்டு நீங்களா ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறீங்க, அவ்வளவுதான். ம- இந்த தடவை மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் bjp எம்பி போனாதான் நமக்கு தேவையான தொகுதிக்கு தேவையானதை சிறப்பா செய்வாங்கிறது உறுதியா இருக்கிறாங்க. அதனால இந்த தடவை மொத்த மக்களும் எங்களுக்கு வாக்களிக்க தயாராயிட்டாங்க. இருபத்தஞ்சு எங்க அண்ணாமலை தலைமையில இருபத்தஞ்சு சீட்டுக்கு குறையாத எம்பியை கொட்டி மோடிஜி தலைமையில நிறுத்துவார் என்ற நம்பிக்கை தமிழக மக்கள் மீது எங்களுக்கு உண்டு என்ற அஹ், நம்பிக்கையோட அஹ், நன்றி.
நன்றி நன்றி, மீண்டும் சந்திப்போம்.